ஹலோ வணக்கம் மக்களே, நீங்க கேட்டுட்டு இருக்குது ஃபைட் பாட்காஸ்ட். நான் உங்க வாசகன் பேசிட்டு இருக்கேன். இது Kaveri Mainthan சீரீஸ். ஸோ இந்த சீரீஸ்ல நம்ம லாஸ்டா பார்த்தது என்ன அப்படின்னா, பிரதமருக்கும் அடியானுக்கும் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷன். அவன் தோத்துட்டு வந்தது, அதை பத்திலாம் பேச ஏய் தான் போன சாப்டர்லேயே சொல்லிட்டியே, திருப்பி திருப்பி அதையே சொல்லி எங்களை வெறுப்பேத்தாதான் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு, நீ அடுத்து போ அப்படின்றது என் காதுக்கு நல்லா கேட்குது. ஸோ நானும் அப்படியே கட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக எபிசோடுக்குள்ள போயிடலாம் வாங்க. ஸோ இந்த எபிசோடோட பேர் என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு சதுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அப்போ இன்னும் அந்த கான்வர்சேஷன்ல இது ஒன்று முக்கியமான செய்தி இருக்கு, வாங்க போய் கேட்கலாம். ஓகே, மாறன்கா வெளியில இருப்பு கொள்ளலை, உள்ள போய் ரொம்ப நேரம் ஆகுது, பேசிக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கோ இருப்பு கொள்ளலை, மைண்டு ஃபுல்லா அப்பா அம்மா பத்தி சிந்தனை இருக்கு, அதை விட தோல்வி ஊட்டுற சிந்தனை இருக்கு, அதுக்கும் மேல லோகாவுடைய சிந்தனை இருக்கு. ஸோ இவ்வளோ சிந்தனையும் அவனை மண்டையில போட்டு, இதுக்கெல்லாம் ஒரே ஃபியூயல் ஸ்டேஷன் வீடு தான். வீட்டுக்கு போனாமா, அம்மாவை பார்த்தோமா, அம்மா கையில சாப்பிட்டோமா, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி லோகாவை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுடைய மைண்டு ஃபுல்லா இருக்கு. ஸோ அவனோட எண்ணம் ஃபுல்லா கடம்பூரை சுத்தி வட்டமிட்டு இருக்கு. இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறப்போ அவனுக்கு இருப்பு கொள்ளலை. அங்க பார்த்தா அங்க இடமே அமைதியா இருக்கு. முதலமைச்சரோட மாளிகையே ஒரு மாதிரி அமைதியா இருக்கு. அங்க வ உள்ள போறாங்க வராங்க, ஆட்கள் உள்ள போறாங்க வராங்க, ஆனாலும் அமைதியாவே அந்த வேலைகள் நடக்குது. ஒரு கட்டத்துல அந்த அமைதியை அவனுக்கு சலிச்சு போச்சு. அங்க இருக்க வணிகர்கள்லாம் ரொம்ப ஆள்லாம் ஒரு மாதிரி பெரிய ஆளு, முத்து மாலை மாணிக்க மாலை எல்லாமே போட்டிருக்காங்க. அங்க இருக்க புத்த பிஷுக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த நம்ம நாகப்பட்டின விகாரம் பத்தி இந்த படத்துல கூட பார்த்திருப்பீங்க, பொன்னியின் செல்வன்ல ஒரு புத்த விகாரம் காட்டுவான். அது பேரு வந்து அது பேர் வந்து சூடாமணி விகாரம். நாகை ச மாவட்டத்தில் இருக்க அந்த சூடாமணி விகாரம். அது அவருடைய காலத்துல வெள்ளம் வந்து அழிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப திருப்பி ரெனோவேஷன் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ இந்த கதை நடக்கிற காலத்துல Rajarajacholan ரெனோவேஷன் பண்ணிட்டு இருந்தாரு. அது சம்பந்தமா பேச வந்திருப்பாரு போல இந்த புத்த பிஷு அப்படின்னு சொல்லி புத்த பிஷு எல்லாம் பாத்துட்டு இருக்கான் அவன். ஒரு கட்டத்துல பொறுமை இழந்துருச்சு. வாயில பாக்குறதும் தரையை பாக்குறதும் பூமியை பாக்குறதும் இப்படியே அவன் பொழப்பு போயிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள போன யாரு யாருக்கும் வெளியில வரத்துக்கும் நேரம் இல்லை. ஏன்னா இன்னுமே முதலமைச்சரா அவங்க மீட் பண்ணல. மாளிகைக்குள்ள போன யாருக்கும் வெளியில வரத்துக்கு நேரம் இல்லை. என்னமோ ஒண்ணு நடக்குது, அது என்னவா இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் அவனோட எண்ணமாவே இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கிறப்பயே ஒரு கட்டத்துல மாறனுக்கு பொறுமையை இழந்துட்டான். அப்படி என்னதான் பேசுவாங்க, அப்படியே கதையை இங்கே கட் பண்ணுங்க, திருப்பி நம்ம கான்வர்சேஷனுக்குள்ள போகலாம். ஸோ என்ன இது எதுக்குப்பா சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ உள்ள என்ன நடக்குதுன்னா பட்டு ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இங்க நம்ம சம்புரையருடைய இளவரசன் வெளியே உட்காந்துருக்கான். ஆனா உள்ளுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் சம்புரையர் குலத்தை பத்தி. அப்ப அடியானுக்கு ஃபுல்லா கோவம் போயிருச்சு. அடியானுக்கு கோவம் வந்து முதல்ல பிரதமர்கிட்ட இருந்தது. பிரதமர்கிட்ட இருந்து இப்ப பிரதான எதிரி மேல திரும்பிருச்சு. யாரு? நம்ம ரவிதாசன் மேல. ரவிதாசன் அப்படியே கொலை கிடைச்சா கொன்றுவான் போல, அந்த மாதிரி ஒரு கோவத்துல இருந்தான். ஒரு சம்புரையர் குலத்தையே திருப்பி நம்ம பக்கத்து எதிர்பக்கமா இழுக்க பாக்குறானா, ம் அப்படின்னு. அதான் இப்ப சாத்தியம் இல்லாம போயிடுச்சு அடியான் அப்படின்னு சொல்லி பிரதமர் சொல்றாரு. இல்லையா, அவனுக்கு எவ்வளவு துணிவு இருந்தா சம்புரையர் குலத்தை நம்மளுக்கு எதிராக திருப்ப பார்ப்பான் திருப்ப பார்ப்பான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கோவ ஆவேசமா பேசிட்டு இருக்கான். நீ சொல்லவும் தான் எனக்கு ஞாபகம் வருது, பழுவரை பழுவேட்டையரை தெரியும் இல்ல, பெரிய பழுவேட்டரையர், அவர்கிட்ட நந்தினின்ற ஒரு பொண்ணை அமைச்சு நம்ம நாட்டுல பண்ண மிகப்பெரிய சதிச்செயல் என்ன தெரியுமா? ஆதித்யகரிகாலனை கொன்னது. ம் உன் தங்கச்சி மூலமா தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி ஞாபகப்படுத்துறாரு. உடனே அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு, ம் இன்னைக்கு அந்த பழுவூர் குலம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா ஐயா, இதே மாதிரி எல்லார் குலத்தையும் நம்ம போய் பாதுகாக்க முடியாது. அவன் அடுத்து எந்த குலத்தை டார்கெட் பண்ணுவான்னு தெரியாது. எப்படியோ நம்ம சம்புரையரை காப்பாத்திட்டோம், இப்ப அடுத்து யார் அவன் டார்கெட் பண்ண போறான் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. உடனே அவன் சொல்றான், அது எனக்கு தெரியாது திருமலை, அவனுடைய அவனை நம்ம எப்படியாவது தடுத்தாகணுன்றது மட்டும் என் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. என்னோட சிந்தனையும் அவனோட சிந்தனையும் ஒண்ணுதான். நான் அவனை எப்பயெல்லாம் முறியடி முறியடிக்கிறேனோ அவனை எப்பயெல்லாம் என்னை முறியடிக்கிறான். இதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாயிருது. இதில் இடைப்பட்ட காலத்துல சிக்கிற சுழல்கள்கிட்ட என்ன நடக்கும்ன்றது என்னால் ஆராய முடியல. அப்பப்போ ஏதோ திருமாலோட அனுகிரகத்தினால இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே இப்படி பண்ற அந்த ரவிதாசனை கொன்னரலாமே அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். ஒரு சிறிய படையை அமைச்சு கொள்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி அடியன் கேட்கிறான். ம் உயிரை பத்தி கவலைப்படாதவனை கொல்றது ரொம்ப கஷ்டம் திருமலை, அவனை கொல்லாம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்கு அப்படின்னோடனே டக்குன்னு மைண்ட்ல ஒரு ஸ்டாக் ஒன்று ஸ்பார்க் ஒன்று அடிக்குது அடியானுக்கு. என்னன்னா அவனுக்கு புரிஞ்சிச்சு, எஸ், ஆதித்யகரனோட மரணத்துக்கு யார் காரணம், ஆதித்யகரனை கொன்னது உண்மையா கொன்னது யாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் ரவிதாசனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவனை பிடிச்சி அதை விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாம அனிருத்தர் பிரம்மராயர் மேல அப்படி ஒரு கேஸோட கேஸ்ல அவரோட பேர் இருந்தது. ஆதித்யகரனோட மரணத்துக்கு அவரும் காரணம்ன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற இது இருந்தது. இதை புரிஞ்சுக்கிட்ட அடியான் என்ன சொன்னா, ஐயா உங்களை யாராவது தப்புன்னு சொன்னா அவங்க தான் ஐயா தப்பு, நீங்க தப்பு இல்லை, தூய பொண்ணை யாராவது போய் தரையில வச்சு தேய்ச்சி பார்ப்பாங்களையா அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். உடனே அவன் சொல்றான், அதிகாரிகள் எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் அதை மக்களுக்கு தெரியிற மாதிரி நடந்துகிட்டாதான் அந்த அதிகாரத்துக்கும் அந்த அதிகாரிக்கும் மதிப்பு. அது உனக்கு இன்னும் புரியல திருமலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இதை ஏத்துக்கிட்ட ஏத்துக்கிற மாதிரியும் இல்லை, அவனுக்கு ஏத்துக்காத மாதிரியும் இல்லை. அப்படி இருக்க அவனை பிடிச்சிட்டா வர சொல்லிருக்கலாமே, எங்களோட இன்னொரு இருபது பேரை கொடுத்துருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா நான் அவனை பிடிச்சிட்டு வந்திருப்போமே, அவன் வாயால கக்க வச்சிருக்கலாமே, அவளை சீக்கிரத்துல உண்மையை சொல்லிடுவான்னு நினைக்கிறேன் திருமலை. நாம இருபது பேரை அமிச்சோம்னா அவன் வேற வழியே ஈழத்துக்கு சென்றிருப்பான். அவன் இப்படி உங்களை எல்லாரும் உயிரோட விட்டு அமிச்சதுக்கு காரணம் வேற இருக்கலாம். இனிமே அவன் நடத்த போற எந்த ஒரு தாக்குதலையும் நம்மளால தடுக்க முடியாது. இங்க நடக்க போற பல அவ அவ என்ன சொல்றது அசம்பாவிதங்களுக்கு அங்க இருக்கிற பாண்டியர்களை நம்ம துன்புறுத்திடக்கூடாதுன்னு அவன் ஈழத்துக்கு அனுப்புறான். இங்க ஏதோ பெரிய வெடி வெடிக்க போகுது, வெயிட் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நம்மளுக்குள்ள போகும்ல, ஒரு மந்திர ஆலோசனையில அவன் பெருசா ஏதோ ஒண்ணு பண்ண போறான். அந்த பெரிய சம்பவத்தினால சோழ நாட்டுக்குள்ள அங்கங்க கலவரங்கள் வெடிக்க போகுது, மக்களுக்குள்ளார ஏற்படுற சலசலப்பு வந்து நிக்காம இருக்க போகுது, நாட்டுல ஒரு அமைதியே இருக்காதுன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்டோன்னா அவனுக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிருது. அப்படியா, அப்பனா நம்ம அவனை எப்படியாவது ஏதோ பிடிச்சே ஆகணும் அப்படின்னா வாய்ப்பே இல்லை திருமலை, அவன் நம்ம கண்ணுக்கு அகப்பட மாட்டான். ஒன்று உனக்கு புரியுதா இல்லையா? சோழ சாம்ராஜ்யத்துக்கு எதிர்த்து ஒரு சிறிய கூட்டம் இருக்கு. ஆனால் அந்த சிறிய கூட்டத்தினாலதான் இன்னைக்கு நம்ம உயிருக்கு உயிரான ஆதித்யகரன் இழந்துட்டு நிற்கிறோம். அவளை பாதுகாப்பு நடுவில் அவனால கொல்ல முடியுது. காரணம், அவன் நாட்டு மேலே வச்சிருக்கான் அவன் தேசபக்தி. என்னை விட அவன் சிறந்த தேசபக்தான் அப்படின்னு சொல்றான். எந்த வகையிலையா சொல்றீங்க அப்படின்னா, ம் ஒரு யா மதம் கொண்ட யானை ஆயிரம் நிதானமான இருக்கிற யானையை விட பலசாலி, அது உனக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் ரவிதாசன். அவனுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற தேசபக்தி பெருசு. நீ ஒரு ஒரு சின்ன படை வச்சிருக்க, ஒரு சிற்றரசன் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போறான் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. ஒரு சின்ன குழு ஆபத்துதவிகள் என்றோ நடந்த நாலு நான்கு தலைமுறைகளுக்கு முன்னாடி நடந்த போரோட பிரதிபலிக்காக இப்ப பழிவாங்க துடிக்கிறான். அவனோட தேசபக்தியை நீ என்னன்னு சொல்லுவ? இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது அவனோட தேசபக்தி, அதை புரிஞ்சுக்கோ திருமலை அப்படின்னு சொல்லி அவரு ஃபுல்லா அதை சொல்லி முடிக்கிறார். உடனே அவன் சொல்றான், ஐயா அன்னைக்கு தஞ்சை கோட்டையை கையில வச்சிருந்து முத்தரையர்கள், அதுக்கப்புறம் நம்ம சோழ செங்க அரசர்கள் அதை வாங்கினாங்க, இப்ப அதை நம்ம தான் கை வச்சிருக்கோம். இங்கே முத்தரையர்களுக்கும் ஒரு காணி நிலம் கூட கிடையாது. அப்படி இருக்கிறப்போ அவங்களே அடங்கி போகலையா? திருமலை உனக்கு இன்னும் புரியல. பாண்டியர்கள், நீ பாண்டியர்களுடைய வரலாறை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஏன் இதுக்கு முன்னாடி நிறைய நல்ல அரசர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, அதை கேட்கல திருமலை. ஏன் நம்ம பல்லவர்கள் காலத்திலயும் நிறைய ஆட்சி முறைகள் இல்லையா? பல்லவர் காலத்துல நம்ம மட்டும் என்ன அடங்கியா போயிருந்தோம்? வீறு கொண்டு எழல. பார்த்திபனுடைய கனவை பத்தி நீ என்ன நினைக்கிற? செவுரு ஃபுல்லா பாண்டியர் சாம்ராஜ்யத்தை சாரி சோழ சாம்ராஜ்யத்தை எவ்வளவு தூரம் மேல கொண்டு வரணும்னு அவர் நினைச்சாரு. இன்னைக்கு அது நடந்துச்சா இல்லையா? ஏன் அவங்களுடைய உணர்வுக்கு நீ மதிப்பு கொடுக்க மாட்ற? முதல்ல எதிரிகளோட உணர்வுக்கு மறு மதிப்பு கொடுக்க கத்துக்கோ, அப்புறம் தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு ஆவேசமா பேசுறாரு. அந்த ஆவேசத்திலயும் ஒரு நிதானம் இருக்கு. அவருடைய நிதானமும் அந்த ஆவேசமும் அந்த செயல்திறனும் அந்த அறிவாற்றலும் அட்டியான ஒரு செகண்ட் வியக்க வைக்குது. நம்ம இன்னும் நிறைய கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. ம் இது ஒரு சதுரங்க ஆட்டம் திருமலை. இந்த சதுரங்க ஆட்டத்துல என்ன நடக்கும்னு உனக்கு தெரியுமா? சதுரங்க ஆட்டத்துல இரு தரப்புலையும் என்னென்ன நடக்கும்னு தெரியுமா? ஐயா, அது ரெண்டு சதுரங்கத்திலையும் ரெண்டு சைடும் சரியான படையளவு இருக்கணும். இங்க அப்படி இல்லையே. நீ மறுபடியும் மறக்கிற திருமலை, பழைய மதையான குற்றங்கள் அவங்ககிட்ட இருக்கு. அவன் வெகு சீக்கிரம் நம்மளை தாக்குவான். இங்கே தாக்க போறது சைனியத்தை வச்சு இல்லை, பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாணக்கியத்தனத்தோட நடந்துக்க பார்க்கணும். ஆனா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பாண்டியர்களோட கை ஓங்கும். என்னையா சொல்றீங்க? பொற்காலம்னு நினைச்சேன் சோழர்களோட பொற்காலம். நீங்க சொல்றதை பார்த்தா சோழர்களுடைய பொற்காலம் அவ்வளவுதானா? கவலைப்படாத திருமலை, உன்னோட காலத்துல அது நடக்காது. இன்னொரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு சோழர்களை யாராலையும் அசைச்சிக்க முடியாது. பல பொன்னான அரசர்கள் நம்ம சாம்ராஜ்யத்துல வரப்போறாங்க. ஆனா அதுக்கப்புறம் கண்டிப்பா பாண்டியர்களோட கை ஓங்கும்.
என்னமோ இப்படியே பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு கட்டத்தில் ஸ்லோ ஆகிடுது கான்வர்சேஷன். கான்வர்சேஷன் ஸ்லோவானோடனே நான் சொல்கிறேன், அப்போ தான் ஞாபகம் வருது, ஐயோ மாறனை வெளியே விட்டோமே அப்படின்னு. ஏங்க மாறனை உள்ளே கூப்பிட்டுமா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கேட்கிறார். கண்டிப்பாக கூப்பிடு அப்படின்னு. அங்கே ரொம்ப நேரம் கழிச்சு கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. எல்லாருக்கும் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம், அப்பா ஒரு வழியாக வெளியே வந்துட்டான் அப்படின்னு பார்த்தா திருப்பி காவலன் தான் வெளியே வரான். திருப்பி எல்லாரும் டொயின் ஆயிட்டாங்க. ஆயிட்டோன்னே அங்கேருந்து நேராக வந்த காவலன் வந்து மாறனை பார்த்து, இளவரசி உங்களை உள்ளே கூப்பிட்றாங்க அப்படின்னு. மற்ற எல்லாருக்கும் ஷாக்கு, என்னன்னா பக்கத்துல இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தது ஒரு இளவரசன், இளவரசனுக்கே இந்த நிலமைனா நம்மளுக்கெல்லாம் எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் டொயின் ஆயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எண்டுக்கு அப்புறம் மாறன் போய் என்ன சொல்ல போறான், வாங்க பார்க்கலாம்.